அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறு முய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. பெரியாழ்வார் யசோதையைப் போலே தம்மை பாவித்து கொண்டு கண்ணபிரானுடைய திருவிளையாடல்கள் அத்தனையும் ஒன்று தப்பாமல் அனுபவிக்கின்றார். அப்படி அனுபவித்து வருகின்ற கிரமத்திலே அந்த கண்ணபிரானுடைய திருக்காதுகளை குத்துதல் என்கிற அந்த ஒரு விஷயத்தை பற்றி கீழே பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்தினுடைய மூன்றாம் திருமொழியிலே அற்புதமாக அனுபவித்தார். அவனை காது குத்த வரவேணும் வரவேணும் என்று அழைத்தார். கடைசியில் அந்த கண்ணனும் வந்து அவன் காது குத்தி கொண்டான் என்றே கொள்ளும்படியாக வார்காது தாழ பெருக்கி அமைத்து அதற்கு பிறகு மகரக்குழையிட வேண்டி என்று அந்த பதிகமானது நிறைவு பெற்றது. அடுத்தபடியாக பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்தினுடைய நான்காம் திருமொழி, இதிலே பெரியாழ்வார் யசோதா பாவனையிலே கண்ணபிரானை நீராட வர வேண்டும் என்று அழைக்கின்றார். சாதாரணமாக குழந்தைகளையெல்லாம் நீராட்ட வேண்டும் என்று தாய்மார் நினைத்து அழைக்கின்ற பொழுது அந்த குழந்தைகள் நீராடுவதற்கு இசைவதில்லை. நீராடுவது என்றாலே அந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் பிடிக்காத விஷயமாகத்தான் இருக்கிறது. அதற்கு கண்ணன் விதிவிலக்கா என்ன, அவனும் நீராட வரமாட்டேன் என்கிறான். ஆனால் அவனுக்கு பலவிதமான ஆசைகளை எல்லாம் காட்டி, உனக்கு நான் இதை தருவேன் அதை தருவேன், வேண்டிய தின்பண்டங்களை எல்லாம் தருவேன், பழங்களெல்லாம் தருவேன், நீ வந்து நீராட வேண்டும் என்று ஒவ்வொரு பாசுரத்திலும் சொல்லி யசோதை அழைப்பதாக இந்த பெரியாழ்வார் திருமொழியினுடைய இரண்டாம் பத்திலே நான்காம் திருமொழி மிக அற்புதமாக அமைந்திருக்கிறது. திவ்ய தேசங்களிலே எம்பெருமான்களுக்கு திருமஞ்சனம் நடைபெறுகின்ற காலத்திலே இந்த நீராட்ட பதிகத்தை அனுசந்திப்பது வழக்கமாக இருந்து வருகிறது. எல்லா திருக்கோவில்களிலேயும் இந்த நீராட்ட பதிகத்தை மட்டும் தனியாக திருமஞ்சன காலத்திலே அனுசந்திப்பது என்கிற வழக்கம் உண்டு. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த இந்த திருமொழியிலே ஒரு தாய் குழந்தையை எப்படி அழைப்பாளோ அதே போல பெரியாழ்வார் அழைக்கின்றார் கண்ணனை என்கிறதை நினைத்து பார்க்கின்ற பொழுது அந்த பெரியாழ்வாருடைய அந்த யசோதா பாவம் அது எவ்வளவு தூரம் முதிர்ந்திருக்கிறது என்பதை நாம் நன்கு உணர்ந்து அனுபவிக்கலாம். முதல் பாசுரத்திலே கண்ணபிரானை அவசியம் நீ நீராட வர வேண்டும், ஏனென்றால் உன்னுடைய உடம்பெல்லாம் உனக்கு தினவெடுத்து நீ உன்னை சொரிந்து கொண்டிருப்பாய் அல்லவா, அதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என்று கண்ணனை பார்த்து சொல்லுவதாக முதல் பாசுரம் அமைந்திருக்கிறது.
என்னை அலைந்த குணங்கு விளையாடு புழுதியங்கொண்டு இன்னன இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்கனாட்டேன்.
என்ன ஒளிப்பழங்கொண்டு இங்கத்தன போதுமிருந்தேன் நன்னல் அரிய பிரானே நாரணா நீராடவாரா.
இந்த முதல் பாசுரத்திலே எப்படி அழைக்கிறாள் என்னால், வெண்ணெய் அலைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு. வெண்ணெய் அலைந்த குணுங்கு என்னால் அந்த கண்ணபிரான் வெண்ணையை உண்ண வேண்டும் என்பதற்காக பானைக்குள்ளே கையை விட்டு அப்படி அலைகிறான் அல்லவா, அப்படி கையை விட்டு அலைகின்றபடியினாலே அவனுடைய உடம்பெல்லாம் ஒரு விதமான வாசனை வீசுகிறதாம். அதற்கு முடை நாற்றம் என்று சொல்லுவார்கள். அந்த வெண்ணையினுடைய அந்த வாசனை அது உடம்பிலே பட்டு அதற்குத்தான் குணுங்கு என்று பெயர் என்று இப்படி சொல்லப்படுகிறது. அல்லது இப்படியும் கொள்ளலாம், வெண்ணெய் அலைந்தபடியினாலே கையெல்லாம் பிசுக்காகி விடுகிறது அல்லவா, ஆகினாலே வெண்ணெய் அலைந்த குணுங்கும் என்று இப்படி வெண்ணெய் அலைந்தபடியினாலே அவனுடைய உடலிலே ஏற்பட்ட விஷயங்கள். அதற்கு மேலே விளையாடு புழுதியும் கொண்டு, இந்த வெண்ணெய் அலைந்த கையோடு கண்ணபிரான் என்ன செய்கிறான், புழுதியிலே அலைந்து விளையாடுவதற்காக சென்று விடுகிறான். உடனே அந்த புழுதி மண்ணெல்லாம் இவனுடைய உடம்போடு ஒட்டி கொண்டு விடுகிறது. இவன் தாரார் தடந்தோள்கள் உள்ளளவும் கை நீட்டி என்று உடலெல்லாம் வெண்ணெய் படும்படியாக ஒன்றோ வெண்ணையை சாப்பிடுகிறான். அதனால இவன் விளையாடுகின்ற காலத்திலே அந்த புழுதியானது உடம்பெல்லாம் பூசிக்கொண்டு விடுகிறதாம். இது இரண்டும் சேர்ந்திருக்கிற காலத்திலே இவன் நீராடாமல் இருந்தால் என்னவாகும் என்று கேட்டால், இரவிலே படுத்து உறங்குகின்ற காலத்திலே அவனுக்கு உடலெல்லாம் தினவெடுத்து தன்னுடைய உடலை படுக்கையிலே தேய்த்து கொள்ளுகிறானாம் கண்ணன். ஏன்னா அந்த தினவை ஆற்றிக்கொள்வதற்கு என்ன செய்வது, படுக்கையிலே தேய்க்கிறானாம். அதைத்தான் யசோதை இந்த இடத்திலே சொல்லுகிறாள், இப்படி இன்று இரவு நீ படுக்கையிலே உன்னுடைய உடம்பை தேய்த்து கொண்டிருக்கும்படி நான் விடமாட்டேன், நீ வந்து நீராட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உன்னுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய வெண்ணெய் இழைந்த குணுங்கு என்ன, விளையாடு புழுதி என்ன, இதெல்லாம் உன்னை விட்டு போகும் என்பதாக தெரிவிக்கிறாள். வெண்ணெய் அலைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணன இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நான் ஒட்டேன். நீ உன்னுடைய உடம்பை அந்த இரவெல்லாம் படுக்கையிலே தேய்த்து கொண்டு கிடப்பாயே, அதற்கு திண்ணன நான் ஒட்டேன், நிச்சயமாக இன்றைய தினம் நான் விடமாட்டேன் என்கிறாள்.
இப்போ அந்த உடம்புல இருக்கிற குணுங்கு அதெல்லாம் போகணுமானால் என்ன பண்ணணும் என்று கேட்டால், அதற்கு வேண்டிய வஸ்துக்களை எல்லாம் நான் சித்தமாக வைத்திருக்கிறேன். என்ன வைத்திருக்கிறாய்? கண்ணன் கேட்கிறான். எண்ணெய் புளிப்பழங்கொண்டு. ஆக உடம்பெல்லாம் தேய்ப்பதற்காக எண்ணெய். ஆக உடம்பெல்லாம் மண்ணா இருந்தா எண்ணெயை தேய்த்து வழித்தால் அந்த மண்ணெல்லாம் வந்துவிடும் அல்லவா, புழுதியெல்லாம். அதற்கு மேலே அந்த எண்ணெய் போவதற்காக புளிப்பழம் என்று சொல்லுகிறார். புளிப்பழம் என்னால் நாம் கூட இந்த எண்ணெய் தேய்த்துக் கொள்ளுபவர்கள் அவர்களெல்லாம் சீயக்காய் என்று பழைய நாள்களிலே நன்றாக அதை மாடியிலே வைத்து உலர்த்தி, அது வெயிலிலே வைத்து உலர்த்தி அதை பொடியாக்கி அதை தேய்த்துக் கொள்வது வழக்கம். அப்படி தேய்க்கிற காலத்தில் அதுல அந்த சீயக்காயோடு சேர்த்து எலுமிச்சம்பழத்தையும் உலர வைத்து அதை பொடித்து தேய்ப்பது வழக்கம். அதையும் இங்கே பாசுரத்திலே காட்டுகிறார் ஆழ்வார். எண்ணெய் புளிப்பழம், புளிப்பழம் என்னால் மிகவும் புளிப்பை உடைய பழம், எலுமிச்சம்பழம் என்று நாம் கொள்ளலாம். அதெல்லாம் கூட உன்னுடைய நீராட்டத்திற்காக நான் சித்தப்படுத்தி வைத்திருக்கிறேன் சொல்லுகிறாள் யசோதை. எண்ணெய் புளிப்பழங்கொண்டு இங்கு எத்தனை போதும் இருந்தேன். எத்தனை போதும் இருந்தேன்னா எத்தனை நேரமாக நான் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். நீ குளிக்க வேண்டும், நீ நீராட வேண்டும், அதற்காக இத்தனை பழங்களை, அதாவது இத்தனை வஸ்துக்களை, சீயக்காய் என்ன புளிப்பழம் என்ன, இதையெல்லாம் கொண்டு நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ வரமாட்டேன் என்கிறாயே என்று சொல்லி நன்னலறிய பிரானே நாரணா நீராடவாராய். நன்னல் அரிய பிரான் என்கிறார். நன்னல் அரிய பிரான் என்னால் கிட்டுவதற்கு அரியவன். அதாவது ஒருவன் தன்னுடைய முயற்சியாலே பகவானை அடைய வேண்டும் என்று நினைத்தால் அவனை அவ்வளவு சுலபத்திலே அடைந்து விட முடியாது. ஆகினாலே பகவான் என்பவன் நண்ணுவதற்கு அரியவன் என்கிறார். ஆனால் அதே பகவான் தானே விரும்பி வந்தானானால் நாம் அவனை சுலபமாக அடைந்து விடலாம். உபனிஷத்தும் அதைத்தான் சொல்லுகிறது. யமே வைஷ விருணுத்தே தேன லப்யா என்று எவனொருவனை அவனே விரும்புகிறானோ அவன்தான் இவனை அடைவான் என்று எம்பெருமானை அடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி நன்னல் அது யசோதைக்கு பலித்திருக்கிறது அல்லவா? யசோதை இருக்கிற இடத்தை அவனே தேடிக்கொண்டு வந்தான் அல்லவா? ஆயினால நன்னலரிய பிரானே நாரணா நீராடவாராய் என்று அவனை அழைத்தாள். அப்படி அழைத்த பொழுதும் கண்ணன் வந்தானில்லை. அவன் என்ன பண்ணினான்? தெருவிலே விளையாடி கொண்டிருந்தான். என்ன விளையாடி கொண்டிருந்தான் என்னால் கன்றுகளுடைய காதிலே கொண்டு போய் கட்டெரும்பை பிடித்து விட்டானாம். அதாவது இது சிறு குழந்தைகளுக்கு உண்டான ஒரு விளையாட்டு. கன்றினுடைய காதிலே எறும்பை விட்டால் அது துடித்து கொண்டு அது துள்ளி ஓடுகிறது. அது ஓடுவதை பார்ப்பது ஒரு வேடிக்கை என்று இவனும் கூட அப்படி செய்தானாம். உடனே யசோதை, அப்பா இப்படியெல்லாம் செய்தால் உனக்கு பால் எப்படி கிடைக்கும், நீ இங்கே வா அப்படின்னு அவனை அழைக்கிறாள். இரண்டாவது பாசுரத்திலே
கண்ணுகளோட செவியில் கட்டெரும்பு பிடித்திட்டால் தென்னிக் கெடுமாகில் வெண்ணை திரட்டி விழுங்குமாகாண்பன்.
மரம் தாய் தாய் நீ பிறந்த திருவோணம் இன்னு நீ நீராட வேண்டும் எம்பிரானோடாதேவாராய்.
என்ன சொல்லுகிறாள்? கன்றுகள் ஓடும்படியாக நீ அவளுடைய செவியிலே கட்டெரும்பை பிடித்து விடுகிறாய். அதனால் கன்றுகள் எல்லாம் சிதறி ஓடி விடுகின்றன. அப்படி கன்றுகள் சிதறி ஓடிவிட்டால் பசுக்கள் எப்படி பாலை தரும்? கன்றுகள் இல்லாவிட்டால் பசுக்கள் பாலை தரவே தராது. ஆகினாலே அந்த கன்றுகள் தென்றி கெடுமாகில், தென்றி என்னால் சிதறி சிதறி ஓடிவிடுமாகில் அப்புறம் என்ன ஆகும்னு கேட்டா, நீ எப்படி வெண்ணெய் திரட்டி விழுங்குமா காண்பன் என்கிறாள். நீ வெண்ணெய் எப்படி திரட்டி விழுங்குகிறாய் என்பதை நானும் தான் பார்க்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? கன்று சிதறி ஓடிவிட்டால் அந்த பசுக்களானவை பாலை கறக்காது. பால் கறக்கவில்லை என்றால் அத்தை தயிராக்கவோ அதிலிருந்து வெண்ணெய் எடுக்கவோ முடியாது. இப்படி வெண்ணெய் எடுக்க முடியாவிட்டால் நீ எப்படி வெண்ணெய் சாப்பிட முடியும்? கண்ணா, இதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு என்ன பண்ண வேண்டும்? அந்த கன்றுகளுடைய காதிலே இப்படி கட்டெரும்பை பிடித்து விட்டு அவை சிதறி ஓடும்படி செய்யாதே. அப்படி செய்து விட்டால் உனக்கு வெண்ணெய் கிடைக்காது என்று சொல்றாளாம். இப்படியெல்லாம் சொன்னாள். மேலே கண்ணனை கொண்டாடுகிறாள். நின்ற மராமரம் சாய்த்தாய். ஆக இரண்டு மராமரங்கள், அதாவது மராமரம் என்னால் அது ராமாவதாரத்திலே நடந்த நிகழ்ச்சி என்று அப்படியும் கொள்ளலாம். ராமாவதாரத்திலே 7 மரங்கள் சேர்ந்து நின்ற பொழுது அவற்றை ஓரம்பாலே ஒரு அடியவனுக்காக அதை சாய்த்து கொடுத்தான் அல்லவா? அதுபோல இங்கே அடியவளான நான் உன்னை நீராட அழைக்கிறேன், நீ வரவேண்டாமா? ஏன் இன்றைக்கு என்ன விசேஷம், எதற்காக இன்றைக்கு நீ என்னை நீராட அழைக்கிறாய் என்று கண்ணன் கேட்கிறான். உடனே சொல்றா, நீ பிறந்த திருவோணம், உன்னுடைய பிறந்த தினம் அல்லவா இன்றைய தினம். பகவான் விஷ்ணுவனுடைய தினம் திருவோணம். அது எம்பெருமானுடைய அவதாரத்திலே அவன் எந்த நட்சத்திரத்திலே அவதரித்தாலும் அது திருவோணத்தினுடைய அம்சம் என்றே சொல்லப்படுகிறது. ஆயினாலே என்ன செய்ய வேண்டும்? நீ நன்று நீ நீராட வேண்டும். மற்ற நாள் குளிக்காவிட்டாலும் கூட பிறந்த நாள் அன்றைக்கு நீ நீராடத்தானே வேண்டும். ஆயினாலே நன்று நீ நீராட வேண்டும். நாராயணா என்று அவனை அழைத்து இங்கே வாராய், ஓடாதே வந்து நீ நீராட வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே அழைக்கிறாள். இன்னும் இதே போல யசோதை பிராட்டினுடைய அழைப்பு தொடர்கிறது. தொடர்ந்து பார்ப்போம்.
நாடு.